الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره، نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமதான் மாதத்திற்கு பிறகு நாம் வாரந்தோறும் நடத்தி கொண்டிருந்த ஹதீஸ் விளக்க உரை வகுப்பு இந்த வாரத்திலிருந்து ஆரம்பமாகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வகுப்பை பயனுள்ளதாக அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. நாம் ரமதானுக்கு முன்பாக சஹீஹுல் புகாரியில் தொண்ணூற்றி ஆறாவது நபிமொழிகள் வரை விளக்கங்களை பார்த்திருந்தோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த வாரத்தில் அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கவிருக்கின்றோம். நாம் சஹீஹுல் புகாரியில் கிதாபுல் இல்ம், கல்வி என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபிமொழிகளை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்னாவது பாடமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைப்பு பாபு தாலீமிர் ரஜுலி அமத்தஹு வாஹுலஹு. ஒரு ஆண் தன்னுடைய அடிமை பெண்ணுக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் கல்வியை போதிப்பது என்ற தலைப்பு இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். நாம் தெரிந்த கல்வியை நம்முடைய குடும்பத்திற்கும் போதிக்க வேண்டும் என்று வரக்கூடிய நபிமொழிகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏனென்று ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நரக நெருப்பை விட்டும் நம்முடைய குடும்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கும் மார்க்க அறிவு இருக்க வேண்டும். அல்லாஹ் எந்தெந்த காரியங்களை செய்தால் நாம் நரகவாதியாக மாறிவிடுவோம், எந்தெந்த காரியங்களை செய்தால் சொர்க்கத்துக்குரியவர்கள் ஆகலாம் என்கின்ற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அதுக்கு நம்முடைய குடும்பத்தாருக்கும் அது பற்றிய அறிவு இருக்க வேண்டும். அப்படிதான் நம்ம காப்பாற்ற முடியும். நாம காப்பாற்றுவதுன்னு சொன்னோம்னா நரகத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாம நரகத்துக்கு சொந்தக்காரங்க கிடையாது, நாம சொர்க்கத்துக்கும் சொந்தக்காரன் கிடையாது. அப்போ உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மார்க்க அறிவை போதித்தால் தான் என்ன செய்ய முடியும், பாதுகாக்க முடியும். அப்ப இந்த வசனம் ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதுபோன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், வஅமுர் அக்மிஸ் ஸலா, நபியே வஹ்முர் அஹ்லக பிஸ்ஸலா, உம்முடைய குடும்பத்தாருக்கும் நீ தொழுமாறு ஏவுவீராக, வஸ்தபிர் அலைஹா, நீரும் தொழுகையில் உறுதியாக இருப்பீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப குடும்பத்தாருக்கு தொழுகையை தொழுமாறு ஏவுவீராக என்று சொன்னால் தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தா தான் அவங்க தொழுகை என்ன செய்வாங்க, சரியாக நிறைவேற்றுவார்கள். அப்ப மார்க்க கல்வியை குடும்பத்தாருக்கு போதிக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன் வசனங்கள் சொல்கிறது. இமாம் புகாரி அவர்கள் அதற்கு ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய நபிமொழி என்னவென்று சொன்னால், சஹீஹுல் புகாரி தொண்ணூத்தி ஏழாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அவங்க சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன் லஹும் அஜ்ரானி, மூன்று சாரார் அவர்களுக்கு இரு மடங்கு கூலி உண்டு. அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ரெண்டு மடங்கு கூலியை அல்லாஹ் கொடுப்பான். அந்த மூன்று சாரார் யார்? ரஜுலுன் மின் அஹ்லில் கிதாப், வேதக்காரர்களைச் சேர்ந்த ஒரு மனிதர். ஆமனபி நபியிஹி வ ஆமனபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் தன்னுடைய நபியையும் நம்பிக்கை கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டார். அப்படி ஒரு மனிதர் இருந்தால் அவருக்கு ரெண்டு மடங்கு கூலி. வேதக்காரர்கள்னா யூதர்கள், கிறிஸ்தவர்கள். ஒரு யூதர் என்ன செய்கின்றார், அவருக்கு அனுப்பப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் யூதர்களுக்கு நபி அனுப்பப்பட்டாங்க. அவங்களுக்கு அனுப்பப்பட்ட நபியை நம்பிக்கை கொள்றாங்க. அந்த வேதத்தை படித்து தௌராத் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, முகமது என்ற நபியை நாம் அனுப்புவோம் என்று மூசா நபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மூசா நபியை நம்பிக்கை கொண்டு நம்பிக்கையின் அடிப்படை நபிகள் நாயகத்தை ஒருவர் நம்பிக்கை கொண்டால் அவருக்கு ரெண்டு மடங்கு கூலி. மூசா நபியை நம்பிக்கை கொண்டது ஒரு கூலி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை கொண்டதுக்கு ஒரு கூலி. கிறிஸ்தவராக ஒருவர் இருக்கின்றார், அவர் ஈசா நபி கொண்டு வந்த உண்மையான வேதத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறார். ஈசா நபி கொண்டு வந்த அந்த இன்ஜீல் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிறகு முகமது என்ற ஒரு நபி என்ன செய்வாங்க, வருவாங்க, அகமது என்ற ஒரு நபி வருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு ஈசா நபியை நம்பிக்கை கொண்ட ஒருவர் நபிகள் நாயகம் நம்பிக்கை கொண்டார் சொன்னோம்னா ஈசா நபியை நம்பிக்கை கொண்டதற்காகவும் அவர் கூலி கொடுக்கப்படும், நபிகள் நாயகத்தை நம்பிக்கை கொண்டதற்காக அவருக்கு என்ன செய்யப்படும், கூலி கொடுக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அனுப்பப்பட்ட பிறகு யூதராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் நபிகள் நாயகத்தை நம்பாம மௌத்தாயிட்டாங்கன்னா அவங்க காஃபிராக என்ன செய்றாங்க, மௌத்தாகிறாங்க. மூசா நபியை நம்பியதற்காக அவங்களுக்கு என்ன கிடையாது, கூலி கிடையாது. ஈசா நபியை நம்பினதற்காக அவங்களுக்கு கூலி கிடையாது. ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு அல்லாஹ் ரெண்டுக்கும் என்ன செய்கின்றான், கூலி கொடுக்கின்றான்.
உதாரணமா நஜ்ஜாஷி மன்னர் இருந்தார். நஜ்ஜாஷி மன்னர் கிறிஸ்தவர். அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை செஞ்ச நம்பிக்கை கொண்டிருந்தார். இப்ப அவர் நபிகள் நாயகம் என்ன செய்கிற நம்பிக்கை கொள்கின்றார். அப்ப நஜ்ஜாஷி மன்னருக்கு ரெண்டு மடங்கு கூலி என்ன செஞ்சது, கிடைத்து விடுகின்றது. அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க யூதரா என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. நஜ்ஜாஷி மன்னர் கிறிஸ்தவரா இருந்தார். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அவங்க யூதரா இருந்தாங்க. அவங்க தௌராத் வேதத்தை நம்பிக்கை கொண்டாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்ப அவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலி என்ன செய்யும், அல்லாஹ் கிட்ட கிடைக்கும். அப்ப இந்த மனிதருக்கு என்ன செய்கிறது, இரு மடங்கு கூலி கிடைக்கிறது. இரண்டாவது யார், வல் அப்துல் மம்லூக், ஒரு அடிமை. இதா அத்தா ஹக்கல்லாஹி வ ஹக்க மவாலி, அடிமையாக சொந்தமாக்கப்பட்ட ஒரு அடிமை வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் நிறைவேற்றி தன்னுடைய எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் நிறைவேற்றினால் அவனுக்கு ரெண்டு மடங்கு கூலி என்ன செய்யும் கிடைக்கும். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சதற்காக கூலி கிடைக்கும், எஜமானுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ததற்காக கூலி கிடைக்கும். இன்றைக்கு அடிமை முறைகள் நமக்கு கிடைக்கல. நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அடிமை முறைகள் இருந்துச்சு. அப்புறம் அடிமைகள் வந்து எஜமான்ட்ட எவ்வளவு விசுவாசமா இருக்கணும், எஜமான் அடிமைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அடிமை எஜமான்ட்ட எவ்வளவு விசுவாசமா இருக்க வேண்டும், இதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றி தன்னுடைய எஜமானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் முறையாக செய்தால் அவருக்கு இரு மடங்கு கூலி கிடைக்கும் என்று நபி சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது ஒரு யார், ரஜுலுன் கானத் இன்தஹு அமத்துன், ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்து ஒரு அடிமை பெண் இருக்கின்றார். ஃபஅத்தபஹா, அந்த அடிமை பெண்ணுக்கு அவர் ஒழுக்கத்தை போதிக்கின்றார். ஃபஅஹ்ஸன தஅதீபஹா, அந்த ஒழுக்கத்தை மிக அழகிய முறையில் அந்த அடிமை பெண்ணுக்கு போதிக்கின்றார். வஅல்லமஹா, அந்த அடிமை பெண்ணுக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்றார், கற்றுக் கொடுக்க மார்க்க சட்டங்களை கற்றுக் கொடுக்கின்றார். ஃபஅஹ்ஸன தஅலீமஹா, அந்த அதை அழகிய முறையில் என்ன செய்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். ஏனோதானம் இல்லாம மார்க்க சட்டங்களை வந்து ரொம்ப அழகிய முறையில் சொல்லிக் கொடுக்கின்றார். சும்மா அழைத்தகஹா, பிறகு அந்த அடிமை பெண்ணை அவர் அடிமையிலிருந்து விடுதலை செய்கிறார். ஒழுக்கத்தை போதித்து கொடுத்து மார்க்கத்தை அழகிய முறையை சொல்லிக் கொடுத்து அந்த அடிமை பெண்ணை அடிமையிலிருந்து விடுதலை செய்து ஃபதஸவ்வஜஹா, அவளை என்ன செய்கிறார், சுதந்திரமான பெண்ணாக ஆக்கி ஒரு சுதந்திரமான பெண்ணுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அந்த உரிமையெல்லாம் கொடுத்து என்ன செய்றாரு, அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொண்டால் ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு என்ன செய்கிறது, இரு மடங்கு கூலி என்ன செய்கிறது இருக்கிறது அப்படின்னு நபியானா என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப புகாரி இமாம் அவர்கள் இதுல இந்த மூன்றாவது சாதாரண இருக்கான் பாருங்க, ஒருவருக்கு வந்து ஒரு அடிமை பெண் இருந்து அந்த அடிமை பெண்ணுக்கு அழகிய முறையில சிறந்த முறையில ஒழுக்கத்தை போதித்து அழகிய முறையில கல்வியையும் போதித்து அந்த அடிமை பெண்ணை விடுதலை செய்து அவளை சுதந்திரமாக்கி திருமணம் முடித்துக் கொண்டால் அவருக்கு ரெண்டு மடங்கு கூலி என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய இந்த வாசகத்திலிருந்து அடிமை பெண்ணுக்கே ஒருவர் கல்வியை போதிக்க போதிக்க வேண்டும் என்று சொன்னால் அடிமை அல்லாத தன்னுடைய குடும்பத்தாருக்கு போதிப்பது அதை விட மிக அவசியம் அப்படிங்கிற கருத்தை என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு மார்க்க சட்டங்கள் எடுக்கிறது இப்படி ஒரு வழிமுறை இருக்கு. உங்க பெற்ற தாயை ஒரு ஆள் அடிக்கலாமான்னு கேட்கிறாரு. நான் என்ன பெற்ற தாயை வந்து அடிக்கலாமான்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், குரான்ல வந்து அல்லாஹ் பெற்றெடுத்த தாயை பார்த்து உஃப் சி என்று கூட சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சீங்கிற வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம்னா அவங்க அடிக்கிறது என்னது, அது பயங்கரமான குற்றம், பெரும் பாவம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சட்டங்களை எடுப்போம். ஒரு சின்ன அல்பமானதே செய்யக்கூடாதுன்னு சொன்னோம்னா அதை விட பெரிய பாவம் எப்படி மார்க்கம் செய்யறதுக்கு அனுமதிக்கும் அப்படின்னு என்ன செய்வோம், பதில் சொல்லுவாங்க. அதை மாதிரி இமாம் புகாரி அவர்கள் இதுல இருந்து விளக்கம் சொல்றாங்க. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை பெண்ணாக இருந்தாலும் இந்த அடிமை பெண்ணுக்கு ஒழுக்கத்தை போதிக்கணும், அந்த அடிமை பெண்ணுக்கு கல்வியை போதிக்கணும்னு சொல்லும் போது அடிமை பெண்ணுக்கு போதிக்க வேண்டும் என்றே மார்க்கம் சொல்லும் பொழுது அதை விட மிக அதிக கடமை யாருக்கு இருக்குது, அவனுடைய மனைவிக்கு போதிக்க வேண்டிய கடமை அவனுக்கு இருக்குது, அவனுடைய குழந்தைக்கு போதிக்க வேண்டிய கடமை அவனுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது அப்படிங்கிற அந்த சட்டத்தை என்ன செய்யறாங்க இந்த ஹதீஸிலிருந்து இமாம் புகாரி அவர்கள் இந்த சட்டத்தை எடுக்கின்றார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆமிர் என்பவர் என்ன செய்றாரு சொல்றார். அவர் வந்து இந்த செய்தியை வந்து ஒருவர் ஆமிர் அஷாபி என்கின்ற அறிவிப்பாளர் தன்னிடம் மார்க்க சட்டத்தை கேட்டு வந்த ஒருவருக்கு என்ன செய்றாரு, இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் அறிவிச்சுட்டு அவர் சொல்றாரு, அழ்த்தைநாக்கஹா பி கைரி ஷைஇன், இந்த ஹதீஸை வந்து நீங்க எந்த ஒரு தியாகமும் பண்ணாம உங்களுக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். அதுக்கான யுர்கபு ஃபீமா தூனஹா இலல் மதீனத்தி, இதை விட அற்பமான, அதாவது இது இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹதீஸ், இதை விட ஒரு சின்ன ஒரு செய்தியை பெறுவதற்காக பெறுவதற்கு கூட ஒருவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, மதீனா வரைக்கும் பயணம் செய்து அந்த செய்தியை பெற்றிருக்கின்றார். உங்களுக்கு எந்த சிரமமும் படாமல் இந்த செய்தி நான் செய்கின்றேன் அறிவிக்கின்றேன் சொல்லி இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆமீர் என்பவர் அவர் யாருக்கு அறிவிச்சார் அவர் சொல்றார், உங்களுக்கு நான் இன்னைக்கு எந்த சிரமமும் படலை, நம்ம குராசான்ல இருக்கிறோம், பக்கத்து பக்கத்துல இருக்கிற செய்தியை உங்களுக்கு நான் என்ன செஞ்சு அறிவிச்சிட்டேன். ஆனால் சிலர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மார்க்கத்தை தெரியணும், ஒரே ஒரு செய்தியை தெரிவதற்கு கூட இந்த குராசான் பகுதியிலிருந்து எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க, மதீனா வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை என்ன செய்கின்றார், சேர்த்து அவர் குறிப்பிடுகின்றார். அப்ப குடும்பத்துக்கு வந்து மார்க்க கல்வியை போதிப்பது அவசியம் என்பதை இந்த செய்தியில தான் என்ன செய்கிறோம், வழங்கிக் கொள்கிறோம். அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், முப்பத்தி இரண்டாவது தலைப்பாக இமாம் புகாரி அவர்கள் சொல்கிறார்கள், பாபு இலத்தில் இமாமி அன் நிசா வ தஅலீமிஹின்ன. ஒரு இமாம், இமாம் என்று சொன்னால் ஆட்சி தலைவர். இன்றைக்கு நமக்கு ஆட்சி தலைவர், இஸ்லாமிய ஆட்சி தலைவர் கிடையாது. இஸ்லாமிய ஆட்சி தலைவர் இல்லாவிட்டாலும் ஜமாத்துடைய பொறுப்பாளர்கள், மார்க்க அறிஞர்கள், இவங்களுக்கு தான் என்ன கடமை? இலத்துல் இமாமி அன் நிசா வ தஅலீமிஹின்ன, பெண்களுக்கு உபதேசம் செய்வதும் அவர்களுக்கு மார்க்கத்தை போதிப்பதும் அப்படிங்கிற தலைப்பு கொண்டு வர்றாங்க. ஏனென்றால் அதிகமான மக்கள் என்ன விளங்கிறாங்க, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எடுத்துக்கிறோங்க, வீட்டில் ஆண்கள் ஐந்தாவது தொழுகையை தொழ வருவாங்க, வீட்டில் உள்ள பெண்களை தொழ சொல்லுவாங்கன்னா நம்முடைய ஆக்டிவிட்டிஸ், நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? பொம்பளை தொழுதா என்ன தொழாட்ட என்ன, அவங்களுக்கும் மார்க்கத்துக்கு என்ன கிடையாது, எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமான முஸ்லிம்களுடைய செயல்பாடு இருக்கிறத பார்க்கணும். அதிகமான மக்களுடைய செயல்பாடு என்ன? அவங்க தொழுவாங்க, அல்ல தொழக்கூடிய மக்களே ரொம்ப கம்மி. தொழக்கூடிய மக்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் எப்படி இருக்கிறாங்க? நாம தொழுதா போதும், அடுத்து வீட்டுல உள்ளவங்க தொழுதா நமக்கு என்ன, தொழாட்ட நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஆனா அது சரி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெண்களுக்கும் உபதேசம் செஞ்சிருக்கிறாங்க, பெண்களுக்கும் மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஏராளமான நம்ம முன்னாடி பார்த்த செய்தி கூட அதுக்குரிய ஆதாரம் தான். அப்போ ஒரு மார்க்க அறிஞராக இருப்பவர்கள், ஜமாத்துடைய பொறுப்புதாரிகளாக இருப்பவர்கள் பெண்களுக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது அப்படிங்கிற தலைப்பை போட்டுவிட்டு அந்த சட்டத்தை இமாம் புகாரி அவர்கள் எந்த நபிமொழியிலிருந்து இருக்கின்றார்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் ஒரு பெருநாள் உரையில நடந்த செய்தி அவங்க சொல்லி காட்டுறாங்க. உஷ்ஹிது அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நான் சாட்சியாக சொல்கின்றேன். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரஜ மாஹு பிலால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பெருநாள் என்று மக்களுக்கு பொதுவாக உரை நிகழ்த்துறாங்க. உரை என்பது பெருநாள் உரை என்பது தொழுத பிறகு என்ன செய்யப்படும், அந்த உரை நிகழ்த்தப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் என்று உரையாற்றிவிட்டு அவங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக உரையாற்றுறாங்க. உரையாற்றி முடிச்சவொடனே அவங்க நினைக்கிறாங்க, ஃபலன்ன அன்னஹு லம் யுஸ்மிஇ நிசா, பெண்களுக்கு வந்து அவங்க பேசின அந்த உரை கேட்கவில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அந்த காலத்துல மைக்கெல்லாம் கிடையாதுல்ல. நபிகள் நாயகம் பொதுவாக உரை என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தான். அவங்க உரையாற்றி முடிச்சோன்னு அவங்க நினைக்கிறாங்க, நம்ம பேசின உரை வந்து பெண்களுக்கு என்ன செய்யல, கேட்கல அப்படின்னு அவங்க நினைத்து கொண்டு பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, அவங்க பெண்கள் பகுதிக்கு வர்றாங்க. பெண்கள் பகுதியை பெண்கள் பெண்களுக்கு உரையாற்றும் பொழுது யாரு வந்து அந்த உரைக்கு தேவையோ அவங்க மட்டும் போனா போதும். அதுதான் மார்க்கத்துடைய சட்டம். இப்போ ஒரு ஒரு ஆள் பயான் பேசுறாரு, ஒரு ஆள் பக்கத்துல உட்கார்ந்தா போதும். ஏன்னா அது ஒரு அது அது வந்து ஒரு தேவைக்காண்டி இருந்தா போதும். அந்த பயான் பேசுறது மட்டுமே போதும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை மட்டும் தான் கூட்டு போறாங்க? பிலாலை மட்டும் தான் அழைச்சிட்டு போறாங்க. பிலாலை மட்டும் அழைச்சிட்டு போறது எதுக்குன்னா ஒரு தேவை அங்க என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலை அழைத்து கொண்டு சென்று அவங்க பெண்களுக்கு ஃபவஅதஹுன்ன, பெண்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அமரஹுன்ன பிஸ்ஸதகா, தர்மம் செய்யுமாறு செய்தார்கள், கட்டளையிட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உரைகளை கேட்டு உரையை கேட்டவுடன் ஃபஜஅலத்தில் மர்அத்து துல்கில் குர்த வல் காத்தம், பெண்கள் வந்து தங்களுடைய காதணிகளையும் தங்களுடைய மோதிரங்களையும் என்ன செய்தார்கள், கழற்றி போட்டார்கள். வ பிலாலுன் யஹுது ஃபீ தரஃபி சௌபிஹி, பிலால் தன்னுடைய ஆடையின் ஒரு பகுதியை அதை செய்து கொண்டார், பெற்றுக் கொண்டார். பிலால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சென்றதின் நோக்கம் எதுக்குதான்? பெண்கள் தர்மம் செய்யும் போது அந்த தர்மத்தை என்ன செய்யணும், வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அப்ப இந்த செய்தியில வந்து மெயினான சட்டம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க, மார்க்க சட்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, தர்மம் செய்யுமாறு பெருநாள் அன்னைக்கு ஏவி இருக்கிறாங்க. அப்ப பெண்களுக்கு மார்க்க சட்டத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு கிடைக்குது. பெண்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இது அல்லாத இன்னும் ஏராளமான நபிமொழிகள் இருக்கு. அது இந்த தலைப்பிலேயே பின்னாடி வர்றதுனா நம்ம என்ன செய்வோம், அது வரும்போது நம்ம பார்த்துக் கொள்வோம். இந்த செய்தியில வந்து நமக்கு நிறைய சட்டங்கள் இருக்கு. என்ன சட்டம்? பெருநாள் என்று தொழுகைக்கு பிறகுதான் என்ன செய்ய வேண்டும், உரையாற்ற வேண்டும் அப்படிங்கிற சட்டம் என்ன செய்து கிடைக்குது. தொழுகைக்கு பிறகுதான் பெருநாள் உரை என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ரெண்டாவது, பெருநாளைக்கு ஆண்களும் பெண்களும் என்ன செய்யணும், தொழுகைக்கு வரணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாற்றும் போது யாரும் அங்க இருந்திருக்கிறாங்க, பெண்களும் இருந்திருக்கிறாங்க. ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இந்த ஹதீஸிலிருந்தும் அந்த சட்டம் என்ன செய்கிறது, நமக்கு தெளிவாகிறது. மூன்றாவது, பெருநாள் அன்று தர்மம் செய்வதை பற்றி என்ன செய்ய வேண்டும், பெருநாள் உரையாற்றக்கூடியவர்கள் தர்மத்தை பற்றி மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏவ வேண்டும் என்ப என்கின்ற சட்டம் நமக்கு கிடைக்கிறது. நான்காவது, பெருநாள் உரை ஒரு பகுதி மக்களுக்கு செவியேற்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்காக மீண்டும் உரையாற்றுவது. நம்ம ஊர்ல செய்ய முடியாது, நம்ம பயான் பண்ணும்போதே பாதி கூட்டம் என்ன செஞ்சிடும், எரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி மக்கள் ஈமான்தாரிகள், மார்க்கத்தில் உறுதியான மக்கள், இமாம் எப்போ கலைஞ்சு போக சொல்றாரோ அப்பதான் கலைஞ்சு போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருந்தார். அந்த நபிகள் நாயகம் காலத்துல ரசூலா எப்போ கலைஞ்சு போச்சுன்னா அப்பதான் என்ன செய்வாங்க, மக்கள் கலைஞ்சு போவாங்க. அந்த மாதிரி கட்டுப்பாடான மக்கள் இருக்கும் பொழுது ஒரு பகுதி மக்களுக்கு பெருநாள் உரை கேட்கணும்னு வச்சுக்கிடுங்க, அவங்களுக்கு மட்டும் என்ன செய்யலாம், போய் உபதேசம் செய்யலாம் அப்படிங்கிற சட்டம் கிடைக்குது.
அதுபோன்று பெண்களுக்கு உரையாற்றும் பொழுது யார் உரையாற்றுறாங்களோ அல்லது அந்த உரை அந்த நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் தேவையோ அவங்க மட்டும் போனா போதும், அதிகமாக என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்கின்ற சட்டமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சஹாபாக்கள் இருக்கும்போது எல்லா சஹாபாக்களும் அழைச்சிட்டு போகல. பெண்கள் பகுதிக்கு போகும்போது பிலாலை மட்டும் அழைச்சிட்டு போறாங்க. என்ன காரணம்? பிலால் அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க ஒரு காரியத்துக்காக என்ன செய்யப்படுறாங்க, தர்மத்தை வாங்குறதுக்காக அவங்க தேவைப்படுகின்றார். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக இருக்கக்கூடாது என்பதற்காக என்ன செய்யறாங்க, பிலால் அழைச்சிட்டு போறாங்க. அப்ப பெண்களுக்கு உரையாற்றும் பொழுது, ஆண்கள் உரையாற்றும் பொழுது அவங்களுக்கு எந்த எத்தனை பேர் தேவை, உரையாற்றுபவர் கண்டிப்பா இருக்கணும். உரையாற்றுபவருக்கு உதவி தேவைப்பட்டா கூட என்ன செஞ்சுக்கலாம், ஒருவர் உட்கார்ந்து கொள்ளலாம். தேவை என்று என்ன செய்யக்கூடாது, அதிகமான நபர்கள் அங்க போய் உட்காருவது வந்து அது சரியானது இல்லை அப்படிங்கிற சட்டத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இதிலிருந்து வழங்கிக் கொள்கின்றோம். அது போன்று பெண்கள் வந்து பெருநாள் உரைகள், பெருநாள்ல வந்து அவங்க என்ன செய்யலாம், தர்மங்கள் செய்ய வேண்டும், ஆண்களும் செய்யணும் பெண்களும் செய்ய வேண்டும் என்கின்ற சட்டத்தை நாம் இதிலிருந்து என்ன செய்கிறோம், விளங்கிக் கொள்கின்றோம். இப்படி பல சட்டங்கள் இதில் நமக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது. அப்போ பெண்களுக்கு வந்து மார்க்கத்தை போதிப்பது அவசியம் என்று உபதேசம் செய்வது அவசியம் என்பதை இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்கின்றாங்க, இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கொண்டு வருகிறார்கள். அடுத்து முப்பத்தி மூன்றாவது பாட தலைப்பு என்னவென்று சொன்னால், பாபுல் ஹிர்சி அலல் ஹதீஸ், நபி மொழியை கற்பதற்கு ஆர்வம் காட்டுவது. மார்க்கத்தை தெரியணும், மார்க்கத்தை படிக்கணும், அதுல வந்து என்ன செய்யணும், ஆர்வத்தை வந்து நம்ம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன ஹதீஸை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னோம்னா, தொண்ணூத்தி ஒன்பதாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா அபூ சயீதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூ ஹுரைரா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மன் அஸ்அதுன் நாசி பி ஷஃபாஅத்திக யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே உங்க உங்களுடைய பரிந்துரைக்கு மிக அருகதையானவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. கியாமத் நாள்ல வந்து நபி நாயகம் அல்லாஹ் கிட்ட போய் ஷஃபாத் பண்ணுவாங்க. நபி நாயகம் அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செய்யும் போது உங்க ஷஃபாத்து, உங்க பரிந்துரை யாருக்கு கிடைக்கும்? ஷஃபாத்துன்னு சொன்னோம்னா ரெண்டு பேருக்கு மத்தியில வந்து நடுவராக இது, ஒருவருக்கு வந்து இன்னொருவர்கிட்ட போய் அவர் ஒரு பயனை அடைவதற்காக பேசுவது, அதுக்கு பேர் தான் பரிந்துரை என்பது. ஒருவருக்கு ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில் அறிமுகம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு பையனை அடைவதற்காக பேசுறது. ஆனா ஷஃபாத், அல்லாஹ் கிட்ட ஷஃபாத் என்பது அல்லாஹ் அறிமுகம் இல்லை என்பது கிடையாது. நாம் ஏற்கனவே ஷஃபாத்தை பற்றி சொல்லி இருக்கிறோம். ஷஃபாத் என்பது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவருக்கு தான் செய்ய முடியும். யாரு அல்லாஹ் பரிந்துரை பண்ண அழைக்கிறானோ அவர் தான் அல்லாஹ் பரிந்துரை செய்ய முடியும். அல்லாஹ் கிட்ட பரிந்துரை என்பது ரெண்டு பேருக்குமே கண்ணியம். பரிந்துரை செய்ய அழைக்கப்படுபவரும் கிடைக்கக்கூடிய கண்ணியம், யாருக்கு பரிந்துரை செய்யப்படுகிறதோ அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அப்ப நபிகள் நாயகர் கேட்கிறாங்க, அல்லாஹ் என்பதே உங்களுடைய ஷஃபாத்துக்கு மறுமை நாள்ல அதிகம் பாக்கியம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, லக்கத் லனன்து யா அபா ஹுரைரா அல்லாஹ் யஸ்அலுனி அன் ஹாதல் ஹதீஸி அஹதுன் அவ்வல மின்க. இந்த செய்தியை பற்றி உங்களை விட முதலாவதாக வேறு யாரும் என்னிடம் கேட்க மாட்டார்கள் என்று நான் நினைத்திருந்தேன் நபி நாயகம் சொல்றாங்க. ஏன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மார்க்கத்தை கற்பதற்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. சாப்பாட்டு கூட வழி இல்லாம ரொம்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஹிஜ்ரி ஏழுல தான். ஹிஜ்ரி ஏழுல அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் நபிகள் நாயகத்துடைய ஆரம்ப கால வாழ்க்கையிலிருந்து ஏராளமான தகவலை நபிகள் நாயகத்திடமிருந்தும் நபி தோழர்களிடமிருந்து பெற்று அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கூட சில நேரம் என்ன செய்வாங்க, ரொம்ப பசியோட அவங்க கிடப்பாங்க, அவரை பைத்தியம் நினைப்பாங்க. அந்த அளவிற்கு அவர் வந்து மற்றவர்களை போன்று உலகத்தை உலகத்தை தேடி செல்லாமல் மார்க்கத்தை கற்பதற்காக ரொம்ப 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 என்ன செஞ்சிருக்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. அப்போ நபியா நாயகம் சொல்றாங்க, அபூ ஹுரைராவே, இந்த விஷயத்தை பத்தி, இந்த செய்தியை பத்தி உங்களை விட உங்களுக்கு முந்தி யாரும் செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, நீங்க தான் முதல்ல கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் லிமா ரஐத்து மின் ஹிர்சிக அலல் ஹதீஸ், நபிமொழிகளை தெரிந்து கொள்வதின் மீது உள்ள உங்களுடைய ஆர்வத்தை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபிமொழிகளை தெரிந்து கொள்வதற்கு அபூ ஹுரைரா ஆர்வப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் அதை ஒரு சிறந்த நற்செயலா என்ன செய்றாங்க, அதை வந்து அவரை பாராட்டுகின்றார்கள். அப்போ ஹதீஸ்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம ஆர்வப்படணும். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றாங்க, அஸ்அதுன் நாசி பி ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே என்னுடைய பரிந்துரைக்கு மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸம் மின் கல்பிஹி அவ் நஃப்ஸிஹி, தன்னுடைய உள்ளத்திலிருந்து கலப்பற்ற முறையில் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று யார் சொன்னார்களோ அவர்கள்தான். வாயில லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது கிடையாது. நம்ம வாயில லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா எப்போ மதிப்பு மிக்கது ஆகும்? உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தையுடைய அர்த்தம், அதனுடைய தன்மை, அதனுடைய சிறப்பு எல்லாவற்றையும் உள்ளத்துல நம்பிக்கை கொண்டு வாயில மொழியும் பொழுதுதான் அந்த வார்த்தை வந்து பவர்ஃபுல்லான வார்த்தையாகும். சும்மா லாயிலா சும்மா வாயில வெறும் வாயில சொன்னா வச்சுருக்க அந்த வார்த்தைக்கு எந்த பவரும் என்ன செய்யாது, கிடையாது. அப்ப நபியா நாயகம் சொல்றாங்க, மறுமை நாள்ல என்னுடைய பரிந்துரை யாருக்கு கிடைக்கும்? யார் வந்து தன்னுடைய உள்ளத்திலிருந்து கலப்பற்ற முறை அல்லாஹ்க்கு எந்த ஷிர்க்கும் வச்சிடாம அல்லாஹ்வுடைய திருமுகத்தை மட்டும் நாடி வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் தான் மறுமை நாளில் என்னுடைய ஷஃபாஅத்திற்கு மிகவும் பாக்கியமுடையவர்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு கலிமாவை உள்ளத்திலிருந்து ஒருவர் சொல்லி அவர் இணை அவர் இணை வைக்கிற பாவத்தை செய்யாம, லா இலாஹ கலிமா உள்ளத்துல சொல்றது அவர் இணை வைப்பு இல்லையே, அவர் பெரும் பாவங்கள் செஞ்சால் மற்ற பாவங்கள் செய்து நரகத்துக்கு போயிட்டாருன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் என்ன செய்வாங்க, அல்லாஹ் ஷஃபாஅத் பண்ணுவாங்க.
இணை வைத்தவர்களுக்கு நரகவாதிகளுக்கு எனக்கு ரசூலுல்லாஹ் ஷஃபாத் என்ன செய்யாது? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் வந்து கண்டிப்பாக ஒரு ஆள் என்ன செய்றாரு, நபிகள் நாயகம் இணை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகர் ஷஃபாத் எனக்கு கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அவர் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கிறார். நபிகள் நாயகர் ஷஃபாத் யாருக்கு? இணை வைக்காமல் பெரும்பாவங்கள் செஞ்சு மௌத்தா போய் நரகத்துக்கு கிடக்குறாங்களா இல்லையா, அவங்களுக்கு தான் என்னுடைய பரிந்துரை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அப்ப இந்த செய்தியில் நமக்கு பல சட்டங்கள் இருக்குது. முதலாவது தலைப்பு, நபி மொழியை கற்பதற்கு ஆர்வம் காட்டுதல். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, நபி மொழிகளை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப அவங்க ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பாராட்டுறாங்க. இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயலை பாராட்டி விட்டால் அது மிகச்சிறந்த ஒரு நற்காரியம். அப்ப நம்ம நபிமொழிகளை கற்பதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆர்வம் காட்ட வேண்டும். ரெண்டாவது, மறுமை நாள்ல ஷஃபாத்துன்னு ஒண்ணு இருக்குது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருக்கு அனுமதி கொடுக்குறாங்க அவங்க அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரை பேசுவாங்க. யாருக்காண்டி பரிந்துரை செய்வார்கள்? நரகவாசிகளுக்கு என்ன செய்வாங்க? பரிந்துரை செய்வாங்க. நரகத்துல கிடக்கிற யாருக்கு நரகவாசிகளை யாருக்கு தான் பரிந்துரை பயனளிக்கும்? யாரு இணை வைப்பில்லாமல் இணை வைக்காம மற்ற பாவங்களை செஞ்சு நரகத்துக்கு போறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பரிந்துரை பயனளிக்கும். இணை வைத்தவர்களுக்கு என்ன செய்யாது? பரிந்துரை என்ன செய்யாது? பயனளிக்காது என்பது குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள் நமக்கு என்ன செய்யுது? சொல்லிவிட்டது. அப்ப மறுமை நாளில் நபிகள் நாயகம் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்வார்கள். நபிகள் நாயகத்துடைய பரிந்துரை எத்தனை வகையா இருக்குங்கிறத நம்ம அந்த ரமலான்ல கூட கடைசியா கிதாபு தௌஹீதுடைய விளக்க உரையில நம்ம என்ன செஞ்சிருந்தோம், விளக்கி இருந்தோம். அப்ப நபிகள் நாயகத்துடைய பரிந்துரை மறுமையில் இருக்கிறது. அவங்களுடைய இந்த ஹதீஸ சொல்லப்படக்கூடிய பரிந்துரை என்பது நரகவாசிகள் தான். நரகவாசிகள்னா யாரு? அல்லாஹ்க்கு இணை வைக்காமல் மரணித்தவர்களுக்கு தான் அவங்களுடைய பரிந்துரை என்ன செய்கிறது? இருக்கிறது. அப்படி எல்லாருக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வெறும் வாயால சொன்ன எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அப்படி கிடைக்காது. நபியார் சொல்றாங்க, ஹாலிசம் மின் கல்வி, தன்னுடைய உள்ளத்திலிருந்து கலப்பற்ற முறையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவர்களுக்கு தான் கியாமத் நாள்ல என்னுடைய பரிந்துரை கிடைக்கும் அப்படின்னு நபியார் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாம இந்த ஹதீஸிலிருந்து இந்த சட்டங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் அடுத்தடுத்த செய்திகளுடைய விளக்கத்தை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நாம் விரிவாக காண்போம். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.